வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பழைய வண்ணாரப்பேட்டையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி பேராதரவோடு வேட்பாளர் ராயபுரம் மனோவிற்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள். விடியா அரசில் மக்கள் நிறைய துன்பங்களுக்கு ஆளாகிவிட்டார்கள். மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட விடியா திமுக அரசின் மக்கள் விரோத செயலால் மக்கள் திமுக மீது கோபத்தில் இருந்து வருவதாக தெரிவித்தார். கச்சத்தீவு பிரச்சினை, காவேரி மற்றும் முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில் தமிழகத்தின் உரிமையை விடியா திமுக அரசு தாரை வார்த்து கொடுத்ததாக குற்றம் சாட்டினார். எப்போதுமே தமிழகத்தின் உரிமையை காக்க பாடுபடுவது அதிமுக தான் எனவும், தமிழக மீனவர்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொழில் செய்ய வேண்டும் என்றும், பாஜக திமுக அரசுகள் மாநில உரிமையை மீட்காமல் கச்சத்தீவு, காவிரி விவகாரம் உட்பட நமது உரிமையை விட்டுக் கொடுப்பதாக திமுகவை விமர்சித்தார். மக்கள் அளித்த வாக்குறுதிகளை பெற்று ஆசியாவில் மிகப்பெரிய பணக்காரராக இருப்பதாகவும், கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்க வேண்டும் எனவும், ஏன் அதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியவர், ஆளும் திமுக அரசு மக்களை ஏமாற்றி தமிழக மக்களுக்கு பட்டை நாமத்தை கொடுக்கிறதாகவும் கூறினார். அண்ணாமலை காவல்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர். கச்சத்தீவு வரலாற்றை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சிறப்பாக செயல்பட்டு வரும் இயக்கம் என தெரிவித்தார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வாய் கொழுப்பு அதிகமாக உள்ளதாகவும், தினகரன் RK நகரில் தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ண முடியுமா எனவும், RK நகர் தேர்தலில் தினகரன் 20 ரூபாய் டோக்கனை கொடுத்து மக்களை ஏமாற்றிச் சென்றவர் எனவும், ஊழல் வழக்கு மத்திய அரசு போட்டு விடுவார்கள் என அஞ்சி பாஜகவுடன் தினகரன் கூட்டணி வைத்துள்ளார். அண்ணாமலை என்று போர்டு போட்டு கிளிஜோசியம் பார்க்கப்படும் வேலை செய்யலாம் என விமர்சனம் செய்த அவர், முதலில் உங்களுடைய கட்சியை பாருங்கள் என்றும், அதிமுக கட்சியை தனதாக்கிக் கொள்ளலாம் என OPS தினகரனும் நினைத்தால் இலவு காத்த கிளியின் கதையாக தான் முடியும் எனவும் தெரிவித்தார். யாருக்காக இந்த மத்திய அரசு, MODI அரசு இருக்கிறது? எல்லா மிட்டா மராசுதாரர்கள், கோடீஸ்வரர்களுக்காக தான் MODI அரசு இருக்கிறது. சாதாரண மக்கள் 10,000 வங்கியில் கடன் வாங்கினால் எத்தனை முறை கேட்கிறார்கள். ஆனால் 10 லட்சம் கோடி கடன் வாங்கியவர்களுக்கு கடனை தள்ளுபடி செய்கிறார்கள். அந்த பணங்களை வசூலித்தால் இந்தியாவின் கடனை அடைத்து விடலாம் என தெரிவித்தார். 10 ஆண்டுகளில் எந்த வளர்ச்சியும் இந்தியாவில் பாஜக செய்யவில்லை என்றும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு OPS பாஜகவுக்கு போய்விடுவார் என்றும், ஏதாவது ஒரு மாநிலத்தில் அவருக்கு ஆளுநர் பொறுப்பு கொடுப்பார்கள் எனவும் அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, தமிழகத்தில் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் கட்சிகளான திமுக, அதிமுக, பாஜக ஆகிய 3 கட்சிகளும் நேரடியாக போட்டியிடாமல் திண்டுக்கல் தொகுதியை தங்களது கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிவிட்டன. அப்படி இருந்த போதிலும் இந்த தொகுதியில் அரசியல் களம் நாளுக்கு நாள் விறுவிறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி பொதுவாக அதிமுக திமுகவிற்கு தான் சாதகமாக இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இந்த முறை பாமகவும் களமிறங்கி இருப்பதால் மும்முனை போட்டி நிலவுகிறது. அதிமுக திமுகவிற்கு சாதகமான தொகுதி என்றாலும் இரு கட்சிகளுமே தொகுதியை கூட்டணி கட்சிகளிடம் ஒப்படைத்துவிட்டு ஒதுங்கி நிற்கின்றன. இந்தியாவிலேயே மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வென்ற திமுக ஏன் தொகுதியை கூட்டணியிடம் தாரை வார்த்திருக்கிறது என்ற கேள்வி வாக்காளர்கள் மனதில் எழாமல்லை. 8 முறை வென்ற அதிமுகவும் கூட்டணிக்கு தான் தள்ளிவிட்டு இருக்கிறது. எஸ்டிபிஐக்கு அமைப்பு ரீதியாக திண்டுக்கல் தொகுதியில் பெரிய கட்டமைப்பு இல்லை. இரட்டை இலை இன்னும் பிரம்மாஸ்திரத்தை நம்பிய களம் இறங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அப்படித்தான். சொந்த சின்னத்தில் என்றாலும் திமுகவை மட்டுமே நம்பி களம் காண்கிறது. இவர்களுக்கு நடுவில் பெரும் நம்பிக்கையுடன் களமிறங்கியுள்ளார் பாமகவின் பொருளாளரான திலகபாமா. திண்டுக்கல் மாவட்டம் இவரது சொந்த ஊர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அமைச்சர் ஐ. பெரியசாமியை எதிர்த்து ஆத்தூரில் களம் கண்டவர் என்கின்ற வகையில் தொகுதி மக்களுக்கு பரிச்சயமானவர். பிரதமர் வேட்பாளரை கொண்டுள்ள பாஜகவுடன் கூட்டணி என இவை மட்டுமே அவருக்கு சாதகமாக உள்ளன. ஆனால் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பல நூதன வகை பிரச்சாரங்களை மேற்கொண்டு பொதுமக்கள் தொடங்கி ஊடகம் வரை கவனம் பெற்று வருகிறார். இவையெல்லாம் வாக்குகளாக மாறுமா என்றால் நிச்சயம் இல்லை. சுதந்திர போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவா பிறந்த திண்டுக்கல் தொகுதி பூட்டு என்றால் நினைவுக்கு வரும் திண்டுக்கல் தொகுதி இன்று குடிகார தொகுதியாக அடையாளப்படுத்தப்படுகிறது. காரணம் திமுகவும் அதிமுகவும் தான். 24 மணி நேரமும் கள்ளச்சந்தையில் கட்டற்று கிடைக்கிறது மது. குடி நோயாளிகள் அதிகம் இருக்கும் தொகுதியாக திண்டுக்கல் இருக்கிறது. குடியால் கணவனை இழந்த தந்தையை இழந்த பெண்கள் இங்கு ஏராளம். குடியினால் ஏற்படும் விபத்துகளும் வழக்குகளும் பஞ்சமில்லாமல் இருக்கிறது. உழைக்கும் பணத்தில் 90% மேல் குடிக்க செலவழிக்கிறார்கள் குடும்பத்தின் தலைவர்கள். இதனால் குடும்பத்தின் பொருளாதாரம், குழந்தைகளின் கல்வியும் பெரும் கேள்விக்குறியாகி உள்ளது. திமுகவும் அதிமுகவும் தொகுதியை மாறி மாறி கைப்பற்றி இருந்தாலும் இந்த தொகுதிக்கு தேவையான எதையும் செய்யவில்லை என்பதுதான் பொதுமக்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. விவசாயமும் தொழிலும் பிரதானமாக இருக்கின்ற இந்த தொகுதியில் விவசாயத்திற்கான தொழிலுக்கான ஏராளமான விஷயங்களை செய்திருக்க முடியும். ஆனால் இரு கட்சிகளுமே கள்ள மனதுடன் வேடிக்கை பார்த்து நின்றன. இந்த நிலையில்தான் திண்டுக்கல் தொகுதி மக்களின் நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறார் திலகபாமா. சிவகாசியில் மதுக்கடை ஒழிப்பு ஒன்றை மூடிய வழக்கில் 15 நாட்கள் சிறையில் இருந்துவிட்டு வந்தவர். தனது பிரச்சாரத்தில் பிரதானமாக மதுவை ஒழிப்பையே கையில் எடுத்திருந்தார். பிரச்சாரத்தின் போது மதுவால் விபத்து ஏற்பட்டு கணவனை இழந்த பெண்களுக்கு ஆறுதல் சொல்வது, குடிக்கு அடிமையான மகன்களின் தாய்மார்களை சந்தித்து ஆறுதல் சொல்வது, டாஸ்மாக் கடைகளை நிச்சயம் அகற்றுவதற்கு பாடுபடுவேன் என நம்பிக்கை அளிப்பது என்கின்ற வகையில் மக்களின் மனதில் இடம் பிடித்து வருகிறார். ஒரு பெண் நினைத்துவிட்டால் எதையும் செய்வார் என்கின்ற அடிப்படையில் பாமக வேட்பாளர் திலகபாமாவை மக்கள் நம்ப தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் மற்ற வேட்பாளர்களை விட ஒரு படி முன்னிலையில் இருக்கிறார். திருடனுக்கு தேள் கொட்டிய கதையை டாஸ்மாக் பற்றி எதுவும் பேச முடியாமல் அமைதியாக நிற்கின்றார்கள் திமுகவினரும் அதிமுகவினரும். முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசனுக்கும் நத்தம் விஸ்வநாதனுக்கும், இந்நாள் அமைச்சர்கள் ஐ. பெரியசாமிக்கும் சக்கரபாணிக்கும் தொகுதி மக்கள் குடியால் சீரழியும் விஷயம் தெரியாமல் இல்லை. வழக்கம் போல 500 ஆயிரங்களில் எல்லாவற்றையும் முடித்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். குஜராத்தில் மது ஒழிப்பை அமல்படுத்தியவர் இன்றைய பிரதமர் வேட்பாளர். தமிழ்நாட்டில் ஒரு துளி மது கூட இருக்கக்கூடாது என்கின்ற கொள்கை வைத்திருக்கும் பாமகவின் பொருளாளர் திண்டுக்கல்லின் வேட்பாளர் என்கின்ற காம்போ நிச்சயம் மாற்றத்தை உருவாக்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள். காலமும் காசும் என்ன நினைத்து வைத்திருக்கிறது என்று ஜூன் மாதத்தில் தான் பார்க்க முடியும். இது ஒருபுறம் இருக்க, கோவை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அந்த கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்தார். அப்போது பேசிய அவர், இந்திய வர்த்தக சபை நடத்திய நிகழ்ச்சிக்கு அனைத்து வேட்பாளர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு இருந்தது. தேர்தல் பிரச்சாரம் காரணமாக அந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாது என சொல்லியிருந்தேன். அதனால் எங்களது பிரதிநிதி பங்கேற்றார். இதனை பார்த்து நான் பயந்து விட்டதாக பாஜகவினர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கோவைக்காரனுக்கு பயம் இருக்காது. அண்ணாமலை மட்டுமல்லாமல் அவரது பாஸ் MODI யிடமே பேச தயார், அவரது மொழியிலும் பேச தயார். அதிமுகவை அழித்து விடுவேன், தினகரன் பக்கம் அதிமுக வந்துவிடும் என அண்ணாமலை தோல்வி பயத்தில் என்ன பேசுவது என தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். இவர்களது கூட்டணிக்கு அதிமுக வர வேண்டும் என கடைசி வரை காத்திருந்து கெஞ்சி கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு தான் கூட்டணி தேவை, எங்களுக்கு தேவையில்லை. 3 ஆண்டுகளாக அண்ணாமலை பாஜக தலைவராக உள்ளார். இந்த காலத்தில் அவர் என்ன சாதித்தார்? நிறைகுடம் எப்போதுமே தழும்பாது. அண்ணாமலைக்கு நாவடக்கம் தேவை. அதிமுக 50 ஆண்டுகளில் பல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்துள்ளது. பாஜகவிற்கு நோட்டாவுடன் தான் போட்டி நடக்கிறது. பாஜக கட்சியில் பல பிரச்சனைகள் உள்ளன. சீனியர்கள் அண்ணாமலையை மதிப்பதில்லை. ஒன் மேன் ஆர்மியாக அண்ணாமலை இருக்கிறார். அதிமுக மிகப்பெரிய இயக்கம். இதனை அழிக்க நினைப்பவர்கள் தான் அழிந்து போவார்கள். அண்ணாமலை பேச்சினால் பாஜக டெபாசிட் கூட வாங்கக்கூடாது என அதிமுக தொண்டர்கள் வெறி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை பக்குவம் இல்லாமல் பேசுகிறார். பாஜகவின் அழிவு ஆரம்பமாகிவிட்டது. 40 தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக தேர்தல் அறிக்கையை ஒரு தொகுதிக்கு மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளது. 100 வாக்குறுதிகளை 500 நாட்களில் நிறைவேற்றுவார்களாம். 3500 நாட்களாக ஆட்சியில் இருந்த பாஜக அரசு ஏன் செய்யவில்லை? 3 ஆண்டுகளாக தலைவராக உள்ள அண்ணாமலை கோவைக்கு இதுவரை ஒரு துரும்பை கூட கிள்ளி போட்டதில்லை. கோவைக்கு திமுகவும் எதுவும் செய்யவில்லை, பாஜகவும் எதுவும் செய்யவில்லை. அண்ணாமலைக்கு தேவை சேவை செய்வதல்ல, எம்பி பதவிதான். கேபினெட் அமைச்சர் பதவி கிடைக்கும் என பாஜகவினர் கூறுகிறார்கள். அதற்கு முதலில் MODI அரசு அமைக்க வேண்டும். தொழில்துறையினர் GST-னால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தகர டப்பா உடன் வந்த அண்ணாமலை ஹெலிகாப்டரில் தேனிக்கு பிரச்சாரம் செய்ய செல்ல காசு எங்கிருந்து வந்தது? அண்ணாமலை பொய்மேல் பொய் சொல்கிறார். கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத வளர்ச்சி 5 ஆண்டுகளில் நாங்கள் கொடுத்துள்ளோம். கோவையில் திமுக பாஜக பயத்தில் உள்ளது. பிரதமர் MODI, நிர்மலா சீதாராமன் என யாரை கூப்பிட்டு வந்தாலும் அதிமுக தான் ஜெயிக்கும். பாஜக கீழ்த்தரமாக பிரிவினைவாத அரசியல் செய்கிறது. அமித்ஷா அதிமுகவை ஊழல் கட்சி என்கிறார். ஆனால் தேர்தல் பத்திரம் நிதியாக 6500 கோடி ரூபாய் வாங்கியுள்ளது. ஊழலை பற்றி பேச MODI, அமித்ஷா, அண்ணாமலைக்கு தகுதி இல்லை. TRB ராஜா வெளியூர்காரர். ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கியிருந்து ஒவ்வொரு அமைப்பாக பார்க்கிறார். அவர் மின்கட்டண உயர்வுக்கு என்ன செய்தார்? திமுகவும் பாஜகவும் ஒன்று. எம்ஜிஆர், JAYALALITHA பெரிய தலைவர்கள் என MODI சொல்வது என்ன? உலக தமிழர்களே சொல்கிறார்கள். அதிமுகவை திமுகவை அழிக்க ஆரம்பித்த கட்சிதான். தூங்கும் போது கூட நாங்கள் திமுகவை எதிர்ப்போம். சோசியல் மீடியாவில் இருந்தால் மட்டும் ஜெயிக்க முடியாது, களத்தில் இறங்க வேண்டும். பாமகவும் பாஜகவும் அண்ணாமலையும் நாங்கள் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. அண்ணாமலைக்கு பதில் சொல்வது அதிமுக தலைவர்களின் வேலை அல்ல என அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.